இருக்குது, நிம்மதியான வாழ்க்கை இருக்குது. அல்லாஹ்வை புறக்கணிச்சா, இந்த இஸ்லாத்தை புறக்கணித்தால் நெருக்கடியான வாழ்க்கை அப்படி என்று சொன்னால் இதனுடைய அடிப்படை என்ன? மா அஸாப மின் முஸீபத்தின் ஃபில் அர்த் வலா ஃபி அன்ஃபுசிக்கும் இல்லா ஃபி கிதாபின் மின் கப்லி அன் நப்ரஅஹா இன்ன ஸாலிக அலல்லாஹி யஸீர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், பூமியிலே ஏற்படக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், உங்களிலே ஏற்படக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், அப்ப நமக்குள்ள ஏற்படக்கூடிய பிரச்சனை, கண்ணு தெரியாம ஒரு பிள்ளை பிறக்குது, மனநல வளர்ச்சி குறைந்த டவுன் சிண்ட்ரோம் குழந்தைகள் பிறக்குது, அதே மாதிரி நமக்கு தீராத நோய் இருக்குது, அவங்க நமக்கு கஷ்டம் ஏற்படுது, வறுமை ஏற்படுது, நோய் ஏற்படுது, நமக்குள்ள பிரச்சனை, சமூகத்துல வெளியில உலகத்துல பிரச்சனை, இயற்கை அழிவுகள், புயல், காற்று, வெள்ளம், சுனாமி, எதிர்ப்புகள், பயம், பீதி, பசி, பட்டணி, உயிர் சேதம், விளைச்சல் சேதம், பொருளாதார சேதம், இவ்வாறு வெளியில உங்களுக்குள்ள பிரச்சனைகள் ஏற்படுதா? இந்த பிரச்சனைகள் எல்லாம் அல்லாவிடத்திலே ஏற்கனவே பதியப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லிட்டு ஏன் சொல்றான் தெரியுமா? ஏன் அல்லாஹ் ஏற்கனவே பதியப்பட்ட செய்தி என்று உங்களுக்கு சொல்றான் தெரியுமா? லிகைலா தஅசு அலா மா ஃபாத்தக்கும் வலா தஃப்ரஹு பிமா ஆதாக்கும். உங்களுக்கு தப்பி போனதை நினைச்சு கவலைப்படாமல் இருப்பதற்கும், உங்களுக்கு கிடைத்த ஒன்றில் நீங்கள் கூடுதல் சந்தோஷம் அடையாமல் இருப்பதற்கும் தான் நான் சொல்றேன், எல்லாமே ஏற்கனவே பதிஞ்ச விஷயம் தான்ப்பா அப்படின்னு நல்லா சொல்றாங்க. இந்த விஷயத்தை நாங்க கரெக்டா புரிஞ்சிடணும். அதாவது நமக்கு எப்ப கஷ்டம் கவலை வரும்னு சொன்னா, நம்ம ஒரு விஷயத்தை மிஸ் பண்ணி தான் யோசிக்கப்படுவோம். கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தா நாங்களும் போயிருக்கலாமே, ஒரு மார்க்ஸ் எடுத்திருந்தா நானும் அதுல வந்து ஒரு பதவிக்கு போயிருப்பேனே, நான் திறமையை மிஸ் பண்ணிட்டேன், இப்படியே யோசிச்சோம் நம்மளோட வெறுப்பு ஏற்படும். மிஸ் பண்ணிட்டேன், அல்லது நான் லைட் எல்லாம் ஆஃப் பண்ணாம வந்திருக்கலாம், இல்லாட்டி அது எரிஞ்சிருக்காது, நான் தான் அந்த பிள்ளைய அவங்க அம்மா கிட்ட கொடுத்து அனுப்பினேனே, அதோட சேர்ந்து போயிட்டாங்களே, நான் பிள்ளை முடியாத போக மாட்டேன் இருந்துச்சு, நான் தானே போமான்னு சொன்னேன், எல்லாரும் போயிட்டாங்களே, நினைச்சா தாங்கலாமா? ஏன் கையாலேயே நடந்து போச்சே ஐயோ அப்படி இருக்கும்போது நிம்மதி இருக்காது, தூக்கம் பெஸ்ட் இல்லாம போகும், தூக்கம் இல்லாம பின்னால பசி இல்லாம போகும், தூக்கமும் பசியும் இல்லாம போனால் அடுத்தது மனநிலை பாதிக்கப்பட்டு வேறு வேறு வித்தியாசமான நிலைகளுக்கெல்லாம் ஆளாகுவார். தற்கொலையை செய்யணும், அதுதான் நிம்மதி அப்படி என்கிற ஒரு விடயம் மனசுக்குள்ள வந்துகிட்டு இருக்கும். வாழ்க்கை வெறுத்து போகும். என்ன இந்த வாழ்க்கை, தனிமை தேவைப்படும், இருட்டுக்குள்ளே ஓரமா இருக்கணும் என்று தோன்றும். இப்படி எல்லாமே போயிருங்க. இதனுடைய சரியான உச்சக்கட்டம் அப்படின்னா அல்லாஹ் இருக்கானா அப்படிங்கிற சந்தேகம் வரும். மார்க்கம் உண்மைதானா, சொர்க்கம் இருக்கா, நரகம் இருக்கா, கடவுள் ஒண்ணு இருந்தா ஏன் இப்படி செய்றாரு, இப்படியான நிலைகளுக்கெல்லாம் போகுது. ஒரே வசனம் நல்லா சொல்றான், எல்லாம் ஏற்கனவே பதிவான விஷயம் நினைச்சுக்கோங்க.
நீங்க கவலைப்படாம இருக்கிறதுக்கு இதுதான் சரியான வழிங்கிறான். நம்ம தூக்கி கூட அல்லாத ஏற்ப நம்ம கொடுக்காட்டி கூட அந்த புள்ள மௌத்துனா மௌத்துட்டாங்க. நாம நேரத்தோட வந்திருந்தா கூட நமக்கு இந்த சான்ஸ் இல்லைன்னா இல்லதான். இது அல்லாஹ் ஏற்கனவே ஏற்பாடு செஞ்சது, நம்ம என்ன பண்றது? ஆனா முயற்சி செய்ய சொல்றான் அல்லாஹ். முயற்சியும் செஞ்சுட்டு முயற்சி பண்ண சிலர் வந்து இந்த கதா கதிர ஓவரா நம்புவாங்க. என்னத்துக்கு அமல் செய்ய, அல்லாதான் சொர்க்கவாதியாரு நரகவாதியாரு படைச்சிட்டானே, பேசாம இருந்துரும். இவர் அந்த வார்த்தையில உண்மை உள்ளவராக இருந்தால் சமைக்காம இருக்கணும். ஏன்னா சொர்க்கவாதி நரகவாதியை தீர்மானிச்சாதான் உனக்கு சாப்பாடு கிடைக்குமா இல்லையானதையும் தீர்மானிக்கணும். அதுல மட்டும் சமைக்கிற, இதை மட்டும் சமைக்க மாட்டேங்கிற. சாப்பிடணும் நல்லா தீர்மானிச்சிருந்தா சாப்பாடு கிடைக்கும், பேசாம இருக்கு, சாமான் ஒண்ணு பண்ணாத, சமையல் கட்ட ஒண்ணுமே வைக்காத, சும்மா இதே தீர்மானம் பார்ப்போம். அதுக்கு மட்டும் கரெக்டா அரிசி வேண்ட தெரியுது, கறி வேண்ட தெரியுது. அப்ப இதுக்கும் முயற்சி பண்ணு. இஸ்லாம் முயற்சி பண்ண சொல்லுது. தவறி போனா அல்லாவுடைய ஏற்பாடுன்னு நினைச்சுக்க, அதுதான் அல்லாவுடைய தீர்ப்பு, அதான் அப்படிங்கிற விஷயத்த சூரா அல் ஹதீத் 22, 23, 24வது வசனங்கள்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறதை நாங்க பார்க்கிறோம். அதே மாதிரி சூரா தவாபின் 11ஆம் வசனத்துல அல்லாஹ் சொல்றான், மா அஸாப மின் முஸீபத்தின் இல்லா பிஇத்னில்லாஹ். எந்த ஒரு பிரச்சனை ஏற்பட்டாலும் அது அல்லாஹ்வுடைய உத்தரவினால தான் ஏற்படுது. வமன் யுமின் பில்லாஹி, யார் அல்லாஹ்வை ஈமான் கொள்கின்றானோ, யஹ்தி கல்பஹு, அவன் மனசை அல்லாஹ் சரியாக்குறான். அப்ப அல்லாஹ்வே நினைப்பாடு, அல்லாஹ் தான் இதை ஏற்படுத்தினான்னு நம்ம நினைக்கும் போது அவன் மனசுக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டுகிறான். வல்லாஹு பிகுல்லி ஷைஇன் அலீம், அல்லாஹ் எல்லா விஷயத்தையும் அறிந்தவன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லக்கூடிய விஷயத்தை நாங்க பார்க்கிறோம். எனவே தொடர்ந்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு செய்தி முஸ்லிம் கிரந்தத்தில் 631வது ஹதீஸாக பதிவாகிறது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், மா மின் முஸீபின் முஸ்லிமின் யுஸீபுஹு முஸீபத்துன் ஃபயகூலு மா அமரஹு அல்லாஹ் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். யாராவது ஒரு முஸ்லிமுக்கு ஏதாவது ஒரு முசீபத்து ஏற்பட்டு அவர் வந்து இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லி, அல்லாஹும்ம அஜிர்னி ஃபீ முஸீபதி, எனக்கு ஏற்பட்ட இந்த பிரச்சனையில எனக்கு ஒரு கூலிதாயா அல்லாஹ் அப்படின்னு அவர் கேட்டு, வஅக்லிஃப் லி கைரன் மின்ஹா, இதை விட சிறந்த ஒன்றை எனக்கு திருப்பி தாயா அல்லாஹ் என்று கேட்டால் அல்லாஹ் அவருக்கு சிறந்ததை கொடுக்கிறார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப நமக்கு ஒரு முசீபத்து ஏற்பட்டால் அதுல ஒரு கூலி இருக்குது, அந்த கூலியை தாயா அல்லாஹ்னு கேளுங்க. நமக்கு ஒரு நொஸ்து ஏற்பட்டால் அதுக்கு ஒரு இன்சூரன்ஸ் கிடைக்கும்.
கார் ஆக்சிடென்ட் ஆகிட்டா, வண்டி போயிட்டா, உடனே என்ன செய்யறது? இன்சூரன்ஸ் காட்டுறது கிடைக்குதா? ஒவ்வொரு முஸ்லீமும் இன்சூரன்ஸ் பண்ணப்பட்டுதான் இருக்காங்க. ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், அஜபல் லி அம்ரில் முஃமின், ஒரு மூமினுடைய விடயம் ஆச்சரியத்துக்குரியது. ஈமான் கொண்டாலே இன்சூரன்ஸ் ஆயிட்டான், ஈமான் கொண்டாலே இன்சூரன்ஸ் ஆயிட்டான். சொல்றாங்க, இன்ன அம்ரஹு குல்லஹு கைர், அவன் எல்லா காரியமும் அவனுக்கு லாபம் தான். வலைஸ ذلك லிஅஹதின் இல்லா லில் முஃமின், மூமின் இல்லாத வேற யாருக்கும் இந்த பாக்கியம் கிடையாதுமா. மூமினுக்கு மட்டும் உரிய ஒரு பாக்கியம் தான் இது. என்ன சொல்றாங்க? இன் அஸாபத்துஹு ஸர்ரா ஃபஷக்கர், ஒரு மனிதனுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி ஏற்பட்டு அதுல அவன் நன்றி சொல்லிட்டான்னு சொன்னால் ஃபகான கைரன் லஹு, அவனுக்கு அது நலவா பேசுற இன்சூரன்ஸ் கிடைக்கும். ரெண்டுக்குமே இன்சூரன்ஸ் ஆகும். இந்த வேர்ல்டுல உலகத்துல நாங்க பார்த்தோம்னா பிரச்சனை வந்தா தான் இன்சூரன்ஸ் கிடைக்குது. ஆனா ஒரு மூமினுக்கு ரெண்டுக்குமே இன்சூரன்ஸ் ஆகும். ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சி நடந்து, நம்ம ஒரு எக்ஸாம்ல பாஸ் ஆகிட்டோம், நமக்கு ஒரு தொழில் கிடைச்சிட்டு, நமக்கு அப்பாயின்மெண்ட் கிடைச்சிட்டு, நமக்கு ஒரு நல்ல துணைவு கிடைச்சிட்டு, நல்ல குழந்தை கிடைச்சிட்டு, நம்ம எதிர்பார்த்த மாதிரி பொம்பளை பிள்ளை கிடைச்சிட்டு, ஏதாவது ஒரு சந்தோஷமான செய்தி கிடைச்சும் போது அல்ஹம்துலில்லாஹ் சொன்னால் அதுக்கு கூலிய அல்லாஹ் தாரா. ஏன் இது தெரியுமா? ஒவ்வொரு சந்தோஷமும் நாம அடையக்கூடாது, அதுவும் மனசுக்கு டேஞ்சர் இன்றைக்கு உளவியலாளர்கள் சொல்றாங்க. திடீர்னு உங்களுக்கு ஒரு பெரிய சொத்து கையில கிடைச்சிட்டு, ஒரு அப்பாயின்மெண்ட், பெரிய ஒரு ஜாப், எதிர்பார்க்கவே இல்லை, ஆஹா இதுக்கு கோடி கிடைச்சிட்டோமா, இந்த சந்தோஷத்திலேயே துள்ளி குதிப்பான், அதே கெடுத்து விட்டுருவோம். மறா இவர் துள்ளி குதிச்சுட்டு தான் இருப்பார். என்ன நான் எனக்கு கோடி எனக்கு கோடி ரோட்ல கோடி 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 அனுபவிக்கிறோம் பிள்ளை. ஒவ்வொரு சந்தோஷத்தை மனசு தாங்காதுங்க. ஓவரா உங்களுக்கு சந்தோஷம் வந்தா கூட என்ன செய்யணுமா? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ஏற்பாடு, அல்லாஹ் தந்தது. இதுதான் நம்ம பெருமை அடிக்காம இருக்கிறதுக்கும் ஒரே வழி. ஒரு பெரிய கவர்னர் ஆயிட்டேன் அப்படின்னு அப்படின்னு எனக்கு ஒரு பெருமை வந்துடும். அல்லாஹ் ஏற்பாடு, அல்லாஹ் தந்ததுக்கு நான் சரியா செய்யணும், இல்லாட்டி பிடிச்சி பறிச்சிருவான். அப்ப அல்லாஹ் புகழணும். அதே மாதிரி அவனுக்கு ஒரு கெடுதி ஏற்பட்டு, ஒரு பிரச்சனை ஒன்று ஏற்பட்டு, அப்ப சபரா பொறுமையா இருந்துட்டான்னு சொன்னா ஃபகான கைரன் லஹு, அவனுக்கு அதுவும் நலவா பெய்திரும் அப்படிங்கிறாங்க. இது முஸ்லிம் கிரந்தத்துல பதிவாக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். கெடுதி என்னங்க? மௌத்து வருவதுல இருந்து மனசுக்கு ஒரு காயம் ஆறது வரைக்கும் கெடுதி தான் நமக்கு. காலம் முழுத்தாச்சா கூட கெடுதி தானே. அப்ப இப்படியான ஒரு பிரச்சனை உனக்கு ஏற்படுதுன்னு சொன்னால் அப்ப பொறுமை அடைகிறது. எப்படி பொறுமை அடைகிறது? அல்லாஹ் இதுக்கு கூலி தருவா, அல்லாஹ்வுக்கு ஏற்பாடு. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அர்த்தம் என்ன? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அர்த்தம் என்ன? மந்திரம் மாதிரி பாடமாக்கி வச்சுக்காம அர்த்தம் என்ன?
நம்மளே மௌத்தா போறோம், இன்னா இல்ல நம்மளே அல்லாஹ் கிட்ட போறோம், இன்னா இல்லையே ராஜீவன் திரும்ப எல்லாரும் தான் சந்திக்க போறோமே. புள்ள மௌத்தா போச்சு, சொத்து எரிஞ்சு போச்சு, என்னன்னா நானே போறேன், கடை எரிஞ்சு போச்சு, இன்னா இல்லையே ராஜீவன் திரும்ப தான் கிடைக்க போகுது. இன்னா இல்லையே ராஜீவன் எல்லாரும் தான் சந்திக்க போறோமே திரும்ப அல்லாஹ் கிட்ட. ஆனா இந்த மௌத்தா போன புள்ள அப்படியே போய்தா பாதுகாப்பான இடத்துல இருக்கு. நாளை மறுமையில நம்ம சட்டையை பிடிச்சி இழுத்து சொர்க்கத்துக்கு எடுக்க போகுது. சொத்து எரிஞ்சு போச்சு, நாளை மறுமையில் அல்லாஹ்வுக்கு கூலி திரும்ப கிடைக்க போகுது. நானே வர்றேன், இது போன என்ன நம்ம நேரத்தோட பார்த்த மாதிரி சின்னதாக்கணும் அந்த விஷயத்த. நானே போறேன், யாருக்காவது உசுர் தானே பெருசு. உசுரா கடை பார்த்தா கடை எரியும் போது பொருளாதாரம் நடுவான், லாட்சி எடுப்பான், கடை எடுப்பான், முக்கியமான சொத்துக்களை எடுப்பான், நெருப்பு வந்துட்டு.